9 மணி பஸ்ஸு 9:45 வருதுப்பா. சே, ரொம்ப டயர்டாயிட்ட. எல்லாரும் கார் வச்சுருக்காங்க. சர்க்கஸ் புக்குன்னு கார் போகுது. நமக்கு ஒரு கார் இருந்தால் தான் ஒப்பேரும் போலையே. ஏசப்பா ஒரே ஒரு கார் ஏசப்பா நமக்கு தந்தால் நல்லா இருக்கும் ஏசப்பா. அண்ணா அதுக்குள்ளே ஃபோன் அடிக்கி. ஹலோ வசந்தங்கோவா? ஆமாம் ஆமாம் ஆமாம், போன வாரம் மிக்சி வாங்கினேனே. மிக்சி மட்டும் வாங்கலை, வாஷிங் மிஷின், கடையில் ஏசி காற்று ஓசியில் வாங்கினேன், எல்லாமே நான் தான் வாங்கினேனே. ஆ என்னது கார் வந்துட்டா பம்பர் ப்ரைஸில்? சார் அப்படியா? என் வீட்டுக்கு முன்னாடி கொண்டு வந்துருங்க. ஆ ஆ சரி சரி, thank you sir, thank you sir, thank you sir. Sir அருமையான காரை, நல்லா இருக்க. கார் பேர் என்ன சொன்னாங்கன்னு தெரியலையே. போலோவா? ஆ போலோ கார் ஜம்முன்னு இருக்க. சரி சூப்பர். கார் வந்துட்டு அதுக்கு அடுத்தது இது நமக்கு ஓட்ட தெரியாது, நம்மளே பெரிய ஒரு டோமரு. என்ன பண்ணேன், ஒரு டிரைவர் போட தான் ஒப்பேரும். ஏசப்பா நான் கேட்டவொன்னே கார் தந்துட்டீங்க, ஒரே ஒரு டிரைவர் தந்தால் நல்லா இருக்கும் ஏசப்பா.
ச்சே, என் மகன் எத்தனையோ வருஷம் கழிச்சு என்கிட்ட ஒன்று விஷயம் கேட்டிருக்கான். கார் கேட்டான், கொடுத்துட்டோம். சரி, டிரைவரும் கேட்கான், இதுக்கு போல் ஓட்ட படிக்கலான்னு கேட்டிருக்கலாம், சொல்லி கொடுத்துருக்கலாம். சரி பரவாயில்ல, டிரைவரை கொடுத்துருவோம் அவனுக்கு.
சார் என்ன அழகா இருக்கான். ஆ 1 ஆ 2 ஆ 3 ஆ 4 ஆ 5.
ஐயா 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 ஐயா
வாங்க வாங்க. யார் யார் பெக்கர்லாம் யாரும் உள்ள விட்டா? ஆ ஆ
ஐயா ஐயா, இல்லை இல்லை இல்லை, நீங்கள் காருக்கு டிரைவர் வேணும்னு கேட்டிருந்தீங்க.
காருக்கு டிரைவர் கேட்டேன், டயர் ஓட்ட ஆள் கேட்கல.
ஐயா புதுசாக கார் வாங்கியிருக்கீங்க, அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருந்தீங்களா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம், நான் தான் வாங்கியிருக்கேன். கார் எப்படி இருக்கு பாருங்க.
ஆ சூப்பராக இருக்குது. அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருந்தீங்களா டிரைவருக்கு?
ஆமாம், அதை பார்த்து வந்தீங்களோ?
ஆ ஏதா புலி.
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? புளியா? எங்க?
ஐ இங்கே வாங்க, இங்கே வாங்க, பயப்படாதீங்க.
ஆ என்ன என்ன என்னாச்சு? ஆ
சாதா புலி இல்லை, குட்டி புலி.
உன் பேர் குட்டி புலியா?
ஆமாம், அந்த புலி நீங்கள் காட்டில் இருக்க புலியை நினைக்கக்கூடாது.
சப்பா கப்பு நைட்டு பேர் வச்சிருக்கான் பேர்.
சரி, ஏதா
மக்களை இப்படி நம்பி காரை கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா தெரியலையே.
பார்த்து வேலை போட்டு தாங்க.
ஆ ஓட்டுவியா?
நல்லா ஓட்டுவேன்.
சரி வா, கார் டயர் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். 4 டயர். ஆ 1 ஆ 2 ஆ 3 ஆ 4 ஆ 5.
ஆ 4 டயர் தான்.
ஆ என்ன அப்படிதான் 4 டயர் இருக்குல்ல, இப்படி நம்பி கொடுக்கவான்னு தெரியலையே.
4 டயர் தானே? 4 டயர் தானே?
சரி இப்போ இன்னைக்கு நம்ம கிஃப்ட் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் சர்ச்சில் வச்சிருக்காப்ல.
சரி, எந்த சர்ச்சி?
நமக்கு ஊசிக்கு போகிற சர்ச்சில் இப்போ மொதல் இது நம்ம அங்கே தான் போகிறோம்.
ஆ சரி சரி சரி, அங்கே தான் போகிறோம்.
ஆமாம் பாத்து யாரு வா போ, நல்லா ஓட்டணும்டா.
சிறப்பாக உங்களை எங்கே?
ஓ ஓ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். எங்கள் அம்மா எது பண்ணாலும் ஃபஸ்ட்டு ஏசப்பாவுக்கு முதலிடம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஒரே நிமிஷம், நான் ஏசப்பாக்கு ஜோம் பண்ணி நம்ம காரில் ஏசப்பாவை கூட போவோம்.
ஓ சரி, உங்கள் இஷ்டம்.
ஆ ஏசப்பா ஊசி கோபுரம் சர்ச் வரைக்கும் போகிறேன் ஏசப்பா, நீங்கள் வந்தால் நல்லா இருக்கும் ஏசப்பா. வாங்க ஏசப்பா,
சார் என் மகன் கூப்பிட்டான், கண்டிப்பாக போயே ஆகணும்.
வாங்க ஏசப்பா. இந்த வந்துட்டாங்களா எங்கள் ஏசப்பா?
இதான் ஏசப்பாவா?
ஆமாம் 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 ஏசப்பா.
மகனே நல்லா இருக்கியா?
ஆமாம் ஏசப்பா, நீங்கள் தந்த கார் ஏசப்பா, நீங்கள் தந்த கார், நீங்கள் தந்த டிரைவர் ஏசப்பா, நீங்கள் தந்தது ஏசப்பா.
அது வியாபாரம் தான் சரி. வாங்க உட்காந்துருமா.
வாங்க ஏசப்பா, நீங்கள் வாங்க, முன்னாடி உட்காருங்க ஏசப்பா.
ஆ ஓகே
அப்படி காரில் அப்படியே உட்காருங்க ஏசப்பா. நம்ம கார் ஏசப்பா, அப்படி பூ போல வாங்க வாங்க, ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, டக்குன்னு ஏறுங்க.
சரி. எப்பா
ஏய் ஓட்டு ஓட்டு ஓட்டுப்பா, போட்டு போட்டும்.
போகணுமா?
இது நம்ம காராச்சே, நம்ம தானே முன்னாடி உட்காரணும். இவரை உட்கார கொஞ்சம் இருயா, வாரேன்யா.
நீங்கள் ஏறலையா?
ஏறுங்க.
இருங்க ஏசப்பா, இருங்க ஏசப்பா. இது நம்ம காரு குட்டி புள்ளி நமக்கு வந்தது. எனக்கு ஃபஸ்ட்டு இடத்துல உட்காந்து அது காரு திறந்து வா, அப்போ தான் நம்புவாங்க.
சரி. ஆ சரி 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 சரி.
ஆ அது ஃபஸ்ட் இடத்துல உட்கார ஆசையாக இருக்குது, என்ன செய்யன்னு தெரியலையா. உட்காக்க கரெக்டாக சொல்கிறேன், அதே மைண்ட் செட் தான்.
உங்கள் கார் நீங்கள் தானே உட்காரணும். ஆ வாங்க போ.
வா அப்புறம் பேப்போம். ஒரு நிமிஷம், எப்படி சொல்லலாம்? ஆ நல்லவரு நல்லவரு ஏசப்பா, நல்லவரு ஏசப்பா.
டொன் டொ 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 டொன் டொ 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 டொன்.
சொல்லுங்க மகனே, சொல்லுங்க.
ஏசப்பா சின்ன வயசுலேருந்து கார் வாங்கணும் ரொம்ப ஆசை ஏசப்பா.
ஆ ஆமாம், எனக்கு தெரியும்.
நீங்கள் தந்துட்டீங்க. இந்த சீட்டும் தந்தீங்க, நல்லா இருக்கும் ஏசப்பா.
கரெக்ட் தான். இந்த சீட் தானா?
ஆமாம் சித்தப்பா, இந்த அந்த சீட்டு வேணும் ஏசப்பா.
இந்த சீட்டே தான் வேணும். சரி, நம்ம மகன் ஆசைப்படுறான்.
ஏசப்பா பார்த்து வாங்க, பின்னாடி பின்னாடி வருங்க ஏசப்பா.
சரி, ஆ
ஏசி காற்று ஜம்முன்னு வைக்க பார்த்து ஏறுங்க ஏசப்பா.
ம் பரவாயில்ல பரவாயில்ல. ம்
ஏறிக்கோங்க ஏசப்பா. போகுமா?
என்ன சொன்னாலும் கேட்காங்களே, என்ன சொன்னாலும் கேட்காங்களே.
ஆ என்ன புரியல? சரி வண்டி ஓட்டு, வண்டி ஓட்டு. சும்மா இடையில பேசாத, நானும் ஃப்ளோவில் போயிட்டு இருக்கேன், கான்செப்ட் மறந்துடுவேன். போ போ போ. ஆ ஜம்முன்னு போத. ஆ ஆ ஆ ஏய் நிறுத்து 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 நிறுத்து. எங்க அண்ணன் மாதிரி தெரியுதா?
என்ன ஆச்சு?
இரு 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 வரேன். எங்க அண்ணன் ஒரு நிமிஷம், எங்க அண்ணன் நடந்து போயிட்டு இருக்காருயா, வரேன்யா.
என்னாச்சு?
அண்ணா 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 எங்கே போயிட்டு இருக்க?
இல்லை, நீ எங்க இருந்துல வர?
அண்ணா விஷயம் தெரியாதா?
என்னது,
நம்ம காரை பாருங்க எப்படி வாங்கி வச்சிருக்கேன் பாருங்க.
நீ கார் வாங்கிட்டியா?
பம்பர்ல கிடைச்சிருந்தேன், பம்பர்ல. சும்மா இல்லைண்ணே.
பம்பரா பாரு, என்கிட்ட இருந்த காரெல்லாம் போன வாரம் வெள்ளத்தில் போயிட்டு 4 போட்டு வாங்கியிருக்கேன்.
ஐயோ வேணா, வெரி குட்ண்ணே, வெரி குட். போட் வாங்கிட்டியா?
அதுக்கு மோட்டர் இன்ஜின் வாங்க தாண்டா போயிட்டு இருக்கேன்.
அப்படியா அண்ணா? ஒன்று பாருங்க.
போகிற வழியில் இந்த சர்ச்சில் அந்த கிஃப்ட்டை வச்சுட்டு இன்னொரு கிஃப்ட்டை எடுத்துகிட்டு போகலான்னு போகிறேன்.
ஆ அண்ணா நம்ம காரில் போனால் நீ நடந்தா எனக்கு கால் தாங்க, சரி கால் வலிக்கும் எனக்கு.
இல்லை கார் உனக்கு ஓட்ட தெரியுமா?
அண்ணே நான் டோமன்னு உனக்கே தெரியும், அதுக்காக ஒரு டிரைவரை போட்டிருக்கேன்.
ஆ இல்லை, அவன் மூஞ்சே தெரிய மாட்டேங்கல காருக்குள்ளே.
வா வா. அண்ணா அவன் உட்காந்துருக்கேன், புஷ்பேக் சீட்டு நினைக்கிறேன். அப்படி இப்போ கீழே புஷ்பாயிட்டு ஏறணும் ஏறணும், நீ வாண்ணே வாண்ணே.
அப்படியா? ஓட்டுவியா?
ஆ அண்ணா நல்ல தீயா ஓடுது, வாங்க.
உன் கார் நல்லா ஓடுமா? கோயில் வரைக்குமா போமால?
அண்ணா கேள்வி கேட்காத, டைலாக் முடியலண்ணே, வாண்ணே.
சரில, வாழ வாழ போ.
ஐயா வர டைமை பார்க்காங்க, டைம்குள்ளே முடிக்கணும்ண்ணே.
சரில.
ஆ அண்ணா அண்ணா அது எனக்குண்ணே எனக்குண்ணே எனக்குண்ணே.
ஆ சரி, நீ புது கார் வச்சிருக்க, நீ தான் உட்காரமுனால உட்காரு.
அண்ணா இங்கே எங்கண்ணா உட்காரணும்?
இல்லை, அங்கே ஒருத்தர் இருக்கார், அவர் யாரில்ல?
ஏன்னா ஏசப்பாண்ணே, ஜீசஸ்.
ஓ, ஜீசஸா?
ஆ அண்ணா ஆமாம் ஆமாம்.
இவர் தான் ஜீசஸா? சரி சரி.
சரிண்ணா அங்கே உட்காருங்கண்ணே.
இல்லை, நான் உன் பின்னால் உட்காருதம்ல.
என் பின்னாடி தான் உட்காருங்களா?
ஆமால.
இந்த வாரேன், எப்படி பாரு. குட்டி புலி வாடா, மியூசிக்கை போடு. நல்லவரு நல்லவரு ஏசப்பா நல்லவரு ஏசப்பா ஏசப்பா.
புரியுது புரியுது,
இது எங்கள் அண்ணன், நானும் எங்கள் அண்ணனும் ஒன் போல தான் எப்பவுமே இருப்போம்.
தெரியும்.
ஆமாய்யா.
அப்படியா?
ஆமாம். ஆனால் ஏசப்பா தம்பி பின்னாடி அண்ணன் உட்காருன்னு சொல்லி ஆசைப்படுறாங்க.
உங்கள் அண்ணன் இங்கே உட்காரலாமே.
கொஞ்சம் நவுண்டு. இல்லை இல்லை ஏசப்பா என் கூட இருக்கட்டும் ஏசப்பா, என் அண்ணன் ஏசப்பா, கொஞ்சம் நவுண்டு உட்காருங்க ஏசப்பா.
அண்ணா அண்ணன்னு சொல்கிற, கடைசி வரைக்கும் தம்பியாக தான் இருக்க போகிற, அதை மட்டும் ஞாபகம் வச்சு.
சரி ஏசப்பா பார்த்து பார்த்து போங்க போங்க ஏசப்பா. அண்ணா ஏறுண்ணே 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 ஏறுண்ணே, நல்லா ஏறுண்ணே, உட்காருண்ணே உட்காருண்ணே.
ம்
போலாமா?
என்ன எப்படி இருக்கு? பெல்ட் போட்டியா? போட்டு பின்னாடி பெல்ட் வருமா? வருமா? சரி காரில் போய் ஏறு ஏறு, போட்டு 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 இந்த ஏறுமா, போட்டும் போட்டும்.
போமா. நேரா நேராக சர்ச்சுக்கு தானே, யாரும் வீடு ஏற்றக்கூடாது.
சர்ச்சுக்கு தான் ஜம்முன்னு போப்பா. அப்பெல்லாம் சொல்லாத, ஓட்டு போ. ஆ பார்த்து பார்த்து பார்த்து, ஸ்பீட் பிரேக்லாம் அங்கங்க இருக்குப்பா, பார்த்து போப்பா. நிறுத்து நிறுத்து நிறுத்து.
என்ன
இல்லை அது என் ஆள் மாதிரியே தெரியுதே.
எங்க பின்னாடி?
இந்த வாரம் வாரம் வாரம், இந்த கண்ணாடியில் பார்த்துக்கலாம் முன்னாடி, அதனால பயப்படாத.
ஆ சரி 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 சரி.
இந்த காதை தான். சலோ சலோ, ஆன் பண்ணு சலோ. ஆன் பண்ண ஆனா மாட்டுக்கா.
ஆனா மட்டும் காடுவீன், ஆனா மட்டும் காடுவீன். என்ன காடுவீன் பண்றது ரொம்ப நேரத்துக்கு?
வாரேன். உண்மையில ஆனா மாட்டுக்கு, உண்மையில ஆனா மாட்டுக்கு. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனா மட்டும் காடுவீன்.
செல்லம் செல்லம் எங்கே போறீங்க செல்லம்?
சர்ச்சுக்கு போறேன் செல்லம், சர்ச்சுக்கு போறேன்.
நீ சர்ச்சுக்கெல்லாம் போக மாட்டிய?
இல்ல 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 செல்லம், சர்ச்சுக்கு போறேன் செல்லம்.
ஆ சரி செல்லம் வா நம்ம போவோம்.
இல்ல வேணாம். இல்ல காட்வின், நான் கிளம்புறேன் காட்வின்.
செல்லம் நீ நடந்து எனக்கு கால் வலிக்கும் செல்லம், நீ காரில் ஏறணும்.
இல்ல காட்வின், நான் நடந்து போறேன்.
இல்லை செல்லம் வா செல்லம், நான் தூக்கிட்டு போவா.
சித்தப்பா வீட்டுக்கு போறேன் காட்வின், சித்தப்பா வீட்டுக்கு போறேன்.
சர்ச்சுக்கு போகணுங்க இப்படியே போய் சொல்கிறேன்.
இல்ல காட்வின், உன்கிட்ட போய் போய் சொல்லுவேனா?
டைலாக மறந்துட்டு தெரியும், வா டக்குன்னு வா.
வேணாம் காட்வின், வேணாம் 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 காட்வின்.
டைம் ஆயிட்டு ஐயா ஏசுவாங்க, டக்குன்னு வா முடிச்சிருவோம் வா வா.
வேணாம் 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 காட்வின், வேணாம் காட்வின்.
சரி யார் காரில் ஏற சொல்லுவோம்.
காட்வின் breakup Godwin, breakup breakup.
இல்லை இல்லை செல்லம், என் காரில் ஏற மாட்டேன் செல்லம்.
வேணாம் காட்வின், பிரேக்கப் பண்ணு.
ஏறு செல்லம் நீ.
இரு காட்வின், நான் கேட்டுக்கிறேன்.
ஆ யார்கிட்ட கேட்க போறீங்க?
சித்தப்பாட காட்வின்.
சித்தப்பாட்ட கேட்க போறீங்களா?
செல்லம் போலாமா செல்லம், வேணாமா செல்லம்?
என் ஆளு அப்படி கட்டுக்கோப்பில் வளர்த்துருக்காங்க, சும்மா வா என் ஆளுனா.
இங்க வேற ஒரு பரதேசி பையன் வந்து நிக்கான் காட்வின்.
செல்லம் என்ன?
வேணாம். இல்ல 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 சித்தப்பாடா சித்தப்பாடா சித்தப்பாடா.
சரி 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 செல்லம், யாரும் சொல்லும், யாரும் செல்லும்.
இல்ல இல்ல வேணாம் வேணாம்
4 நிமிஷம் போயிட்டு செல்லம், இன்னும் 3 நிமிஷம் தான் முடியும் செல்லம். யாரு செல்லம்?
வேணாம் வேணாம் செல்லம், வேணாம் செல்லம், வேணாம். எனக்கு உன் கூட கார்ல வாரேன், ஆனா எனக்கு அந்த சீட்டு தான் வேணும் காட்வின், அந்த சீட்டு தான் வேணும்,
ஆ ஏ ஆ எல்லாரும் ஏசப்படைக்கலாம். அந்த சீட்டு தான் வேணுமா?
அந்த சீட்டு தான் வேணும். இல்ல பிரேக்கப் பண்ணிக்கலாம், ஸ்டாப் பண்ணிக்கலாம், நிறுத்துரு.
பிரேக்கப்பு பிரேக்கப்னு சொல்லி நம்மளை படாப்படுத்துதால. இரு செல்லம், உனக்காக நான் உயிரை கொடுப்பேன்றீங்க, சீட்டு தர மாட்டானா?
உயிரெல்லாம் கொடுக்க மாட்டேன் காட்வின், எனக்கு தெரியும்.
செல்லம் அப்படி சொல்லக்கூடாது செல்லம். குட்டி புலி
ஐயா சொல்லுங்க.
அது நம்ம ஆளு பார்த்துக்கோ.
சரி
என் காரில் ஏறினா இந்த சீட்டு தான் வேணுங்க. என்ன செய்ய, என்ன
சரி, என்ன செய்யலாம்? ஏசுப்பா அனுப்பலாம். அவர் தான் என்ன சொன்னாலும் கேட்பாரே.
அவளுக்காக நான் உயிரே சொல்லுவேன், அன்பே ஆறு உயிரேன்னு சொல்லி லவ் பண்ணி இருக்கு செல்லம், இருக்கு செல்லம், உனக்காக உயிரே கொடுப்பேன் செல்லம்.
காட்வின் கிடைக்காதா காட்வின்? சீட்டு கிடைக்காது இல்ல
இந்த சீட்டு தானே, வா செல்லம், பாட்டை போடுறா.
டாட்டா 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 டா.
நல்லவரு நல்லவரு ஏசப்பா நல்லவரு ஏசப்பா, அது என்னுடைய ஆளு ஏசப்பா.
இப்போ என்ன விஷயம் மகனே?
ஆ
உனக்கு ஓப்பனாக சொல்கிறேன், அவன் உனக்கு சரிப்பட்டு வர மாட்டான் மகனே.
அப்படி சொல்லாதீங்க ஏசப்பா, எனக்கு அவன் தான் வேணும். கஷ்டப்பட்டு 2 வருஷம் வீணாக்கிட்டேன் ஏசப்பா, அவன் வேணும்.
காட்வின்? நேரமா
ஐயோ மகனே,
வேட்ரா சுச்சு சுச்சு சு இரு வரேன்.
மகனே, சித்தப்பா சித்தப்பான்னு எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்காங்க.
வேற. ஐயோ
ஏசப்பா பின்னாடி போங்க ஏசப்பா, ப்ளீஸ் ஏசப்பா, ஆளை ஏற்றிக்கிட்டு தான் ஏசப்பா.
சரி, கேட்க மாட்டான், சொன்னா கேட்காதது.
என் லவ் வாழ்க்கையை சக்ஸஸ் பண்ணுங்க ஏசப்பா. யாருங்க ஏசப்பா பின்னாடி வாங்க ஏசப்பா. சொல்ல வாடா வாடா வாடா, பாப்பும் போல யாரு.
ஏதோ நிறுத்திட்ட, சரி விடு.
அண்ணா என் லவ்வர் உன் தலைமையில தான் கல்யாணம் பண்ணணும் பார்த்துக்கோ. போமா.
ஓமா இப்படிதான் சொல்லிட்டு இருக்கீங்க.
இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க? எத்தனை பேர் இருக்காங்க? 2 பேர் இருக்காங்க. சரி, போட்டு போட்டு பார்த்து பார்த்து போடா. கொஞ்சமா சேர்க்காங்க, அப்பதான் கார் நம்புவாங்க. ஆ அப்படி இதான் நல்லா இருக்கு.
ஏல சீக்கிரம் போ, அப்புறம் கோயிலில் கிஃப்ட் முடிச்சுருவாங்களே.
இரு இரு இரு, என் நண்பன் நடந்து போயிட்டு இருக்கானே. ஐயோ இரு இரு, அவனையும் ஏத்திடுவோம்.
சரி, அதுக்கு என்ன செய்யணும்?
இன்னும்
சரி போங்க போங்க போங்க.
நண்பா புறக்கணிச்சிட்டானே நம்மள.
யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு.
நண்பா எங்கே போயிட்டு இருக்க?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு நண்பா. எங்கே போயிட்டு இருக்க?
நான் சர்ச்சுக்கு போயிட்டுருக்கேன்.
எல்லாம் சர்ச்சுக்கு தான் போறீங்களா?
ஆமாம், நான் நடந்தே போய்கிட்டு இருந்தேன்.
நான் அங்கே தான் போகிறேன். வா நண்பா போவோம். எதுக்கு நண்பா? வா நண்பா, கார் வாங்கியிருக்கேன் நண்பா.
இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சின்ன வயசு ஞாபகம் இருக்கா? எத்தனை நாட்டை எனக்கு பிட்டு அடிக்கும் போது பேப்பர்லாம் காமிச்சா நான் கார் ஏற்றிட்டு போக மாட்டேனா? வா நண்பா போவோம்.
சரி,
யார் நண்பா? நண்பா ஆ வா வா. கார் எப்படி இருக்கு நண்பா? இதை உட்காந்துரு நண்பா பேரும்.
சூப்பராக இருக்குது. நான் அங்கே தான் உட்காருவேன். விண்டோ சீட்டு தான் எனக்கு வேணும்.
ஐயோ குட்டி புலி,
சொல்லுங்க, வந்துட்டேன்.
நீ டோர் திறந்து வா, கார் நம்பியிருக்காங்க, சும்மா வராத. அவன் இந்த என் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டு, உங்க ஃப்ரெண்டு.
ஆமாம் என் ஃப்ரெண்டு
ஹலோ, இந்த சர்ச்சு பக்கம் வந்துட்டேன்.
சரி,
கூடயே இருப்பான்.
ஆ சீக்கிரம்
இரு இரு, அவனுக்கு அந்த சீட்டு வேணுங்க. என்ன செய்ய?
என்ன செய்ய? அங்கே யார் இருக்கா?
எல்லாம் மறுபடியும் பாட்டை போடல போங்கல.
நம்ம நம்ம அண்ணன் நல்ல ஐடியா.
அதை சொல்லுங்க, போடு.
டா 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 டான் டா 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 டான் டா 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 டான் டா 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 டான் டா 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 டான் டா டா
நல்லவரு நல்லவரு ஏசப்பா நல்லவரு, போடு. நன்றி சொல்லு நன்றி சொல்லு.
சீக்கிரம் போகலாமா எப்படி?
டான்.
புரிஞ்சிட்டு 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 புரிஞ்சிட்டு.
இரு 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 ஏசப்பா. ஆ நீங்க ரொம்ப நல்லவர் ஏசப்பா, உண்மையில கொஞ்சம் மாறி உட்காருங்க ஏசப்பா.
இருந்தாலும் அவன் உனக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் பேசுகிறான், நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன்னா நல்லாயிருக்கும்.
ஆ நண்பா நீங்க இப்போ போங்க ஏசப்பா, கிஃப்ட் எக்ஸ்சேஞ்ச் போகணும், கிஃப்ட் வேணும்.
சரி சரி சரி,
நண்பா ஏறிக்கோ, டக்கு டக்குன்னு ஏறு ஏறு, ஏட்டுறா வண்டியா, டக்கு டக்குன்னு ஏடுடா.
கடைசி சீட்டு கொண்டு வந்துட்டான்.
இன்னும் ஒருத்தர் தானே.
எல்லாம் சீக்கிரம் போ, அப்புறம் கடைசியில் போனால் கிஃப்ட் கிடையாதுன்னு சொல்லிடுவாங்களே.
அண்ணா அந்த பேரும் போட்டு போட்டு வண்டி நல்லா கொஞ்சம் கொஞ்சம் ஆடுங்க ஆடுங்க. கார் கார் அப்படி. ஆ சூப்பராக இருக்கு. ஆ போங்க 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 போங்க. அப்பா இரு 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 இரு.
Godwin.
இது யாரு அடுத்த?
இது டாக்டர், ஃபேமிலி டாக்டர்யா, கொஞ்சம் இரு.
ஐயோ, என் கார் வேற பஞ்சர் ஆயிட்டே.
டாக்டர் என்னாச்சு டாக்டர்? ஏன் ஃபீலிங்கில் இருக்கீங்க?
என் கார் பஞ்சர் ஆச்சு.
ஓ my, car puncture ஆகுது, டயர் தான் பஞ்சர் ஆகும்.
ஆ, காரில் டயர் பஞ்சர் ஆச்சுப்பா.
ஆ சரி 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 சரி, ரைட் ரைட். என்ன டாக்டர் சொல்லுங்க டாக்டர்.
நான் இப்போ அர்ஜென்ட்டாக ஒரு கேஸ்க்கு போயிட்டுருக்கேன்.
கேஸ்?
ஐ மீன் ஒரு கேஸ் வந்து ஹாஸ்பிட்டலில்.
ஐயோ அர்ஜென்ட்டாக போகிறீங்களா? நாங்கள் சர்ச்சுக்கு போகிறோமே டாக்டர். சர்ச்சுக்கு முடிச்சோடனே போயிருமா அங்கே? சரி நான் ஏற்றிட்டு போகிறேன். அங்கே சர்ச்சு முன்னாடி உங்களை இறக்கி விட்டுருந்தேன். வாங்க. ஆ
சரி நின்று எப்பா, நம்மளுக்கு எத்தனை கேஸ் இருக்கு? ஐயே, இவனை பாரு, நான் எத்தனை கேஸ் அங்கே இருக்குன்னு கேட்டால் சூ கேஸை காமிக்கான்.
வா சூக்கு விடுங்க டாக்டர், வாங்க டாக்டர் நம்ம போவோம். கார் ஓட்டும்
சரி இந்தா கார் சாவி வச்சுக்கோ, காரை சரி பண்ணி கொண்டு வந்துரு. என்னுடைய கிளைண்ட் ஒரு நான் வந்து பார்த்து.
டாக்டர், கார் எடுத்து டக்கு கொண்டு வந்துரு. வாங்க டாக்டர் நம்ம போவோம், டைம் இல்லை டாக்டர்.
சரி சரி, நம்ம இப்போ எதில் போகிறோம்?
வாங்க. காரு தான் சீட்டு. குட்டிப்புலி
ஐயா வந்துட்டேன் வந்துட்டேன், நானே வந்துட்டேன்.
டாக்டர் இருக்காப்ல, அவரும் நம்ம கூட வாரங்காப்ல.
இருக்கட்டும். சர்ச்சுக்கா போறாரு.
அவர் எனக்கு போகிற சொல்லுமா?
ஆ அப்புறம் கார் யார்?
ஆ அதை சொல்லு, பாயிண்ட் அடிக்க, அதுக்கு தான் வேணும்.
உங்க தாத்தா ஓட்டுவாரு.
இப்போ என்ன செய்ய? ஆளு மெயின், அண்ணன் மெயின்.
ஐயா ஐயா ஐயா, அங்கே பாருங்க அங்கே பாருங்க அங்கே பாருங்க, போட்டோ எடுக்க.
ஆ ஆ அண்ணே அண்ணே, அது ஏன் ஆளுண்ணே? ஏன்னா நீ குசும்புக்கு ரொம்ப குசும்புக்கு காட்டாதானே, கொஞ்சம் இருண்ணே வாரண்ணே.
சொன்னா கேட்கணும்.
யாரை இறக்குன்னு தெரியலையே.
எனக்கு வாஸ்துபடி அந்த சீட்டு தான் வேணும்.
குட்டி புலி,
ஏன்னா அந்த சீட்டில் நான் உட்கார்ந்தேன்னு வைங்க,
சரி குட்டி புலி இப்போ கதை கேளு.
ரொம்ப பேசுறாரு, சீக்கிரம் காரில் ஏற்றிங்கய்யா,
ஆமாம் ஏசப்பா இறக்கி விட்டு ஏறிடுவோம், வேறு வழியில ஏச குட்டி புலி
வேற வழி இல்லையா?
அந்த
வழியே இல்லை.
ஓ ஃப்ரெண்டு,
சீட்டில்
ஆ அவன் சும்மா இருக்கு, அவன்
ஓ ஃப்ரெண்டு,
அச்சோ,
ஃப்ரெண்டு ஆத்திர அவசரத்துக்கு அவன் தான் வாரான்.
உங்க அண்ணன்.
அவன் இறக்க முடியாது குட்டி புலி. வா ஏசப் நல்லா போடு பாட போடு.
டா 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 டான் டா டா
வசந்த போடு, அப்பதான் பாட்டு ராகத்தை வரும்.
சரி ரைட்டு. ஆ
நல்லவர் நல்லவர் ஏசப்பா.
மகனே, கடைசிக்கு கொண்டு வந்துட்டேன்.
ஆ
ஆனால் இப்போ நான் இறங்கிட்டேனா உனக்கு ரொம்ப ஆபத்து மகனே.
பரவாயில்ல இருக்கு ஏசப்பா.
சொல்கிறத கேளு, இந்த ஒரு வருஷம் சொல்கிறத கேளு.
ஏசப்பா இறங்கு ஏசப்பா,
எல்லாரையும் வச்சுட்ட, நான் என்னைய நீ தள்ளிட்டேனா உனக்கு ரொம்ப ஆபத்து மகனே.
ஏசப்பா இறங்கு ஏசப்பா. நான் வர வழியில உங்களை ஏற்றிருந்தேன் ஏசப்பா, ப்ளீஸ் ஏசப்பா. ஏசப்பா என் செல்ல ஏசப்பா, இறங்கு ஏசப்பா, இறங்கு ஏசப்பா.
சொன்னா கேட்க மாட்டேங்க.
டாக்டர் வாங்க, டாக்டர் வாங்க, டாக்டர்.
சரி காட்வின், டக்குன்னு ஓட்டிட்டு போகிறேன் சரியா காரை?
ஆ டக்குன்னு இறங்கு டாக்டர், இறங்கு ஏசப்பா. இதே இடத்துல இருங்க, டக்குன்னு கிஃப்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு வர்ற வழியில உங்களை ஏற்றிருந்தேன் சரியா? செல்ல ஏசப்பா, பாய்.
போமா போமா போமா.
ஆமா ஆமா,
இனிமே யாரும் இறக்கி விட மாட்டீங்களா?
இல்லை நேரம் ஆயிட்டுல, சீக்கிரம் போல
ஆ ஃபில் ஆயிட்டு இனிமே போட்டு போட்டு
இந்த போயிட்டு போயிடும்.
கோயிலுக்கு ஸ்பீடாக போடா.
போட்டு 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 அடிச்சு விடு, அடிச்சு விடு.
காட்வின் காட்வின் ஸ்பீடா போ காட்வின், எனக்கு ஸ்பீடா போகணுன்றது தோணுது காட்வின்.
ஏன் ஆனா ஸ்பீடா ஓட்டு.
இப்போ என்ன எப்படி பாதி?
ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். பார்த்து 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 போடா. வா
ஸ்பீடு பத்தல காட்வின், ஸ்பீடா போ காட்வின்.
இல்லை ஸ்பீடாக போவோம். வா
முடிச்சது.
டாம் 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 டாம். அம்மா ஏடா, ஐயோ கார் என்னாச்சு? அம்மா என் காரு, என் காரு.
Godwin Godwin
ஐயோ, இதுக்கு மேலே இருந்தால் நம்மளை சாவு.
ஏடா குட்டி புலி, ஐயோ என் தங்கம் தங்கம் அடியிலேடா.
Godwin Godwin Godwin, பிரேக்கப் பண்ணிருவேன் என்ன பாவத்துக்கு?
யாரு இல்லை தங்கம், நீ ரொம்ப பிரஃபன் பண்ணா தங்கம், தங்கம் எந்தி தங்கம்.
பிரேக் பிடிக்காத கார்ல ஏத்திட்டியே காட்வின். காட்வின் வலிக்குது காட்வின், வலிக்குது காட்வின்.
ஒன்றும் இல்லை தங்கம், இல்லை பொண்ணு பிரச்சனை இல்லை தங்கம். ஆஸ்பத்திரி போமா. கார் எடு, கார் எடு, அடுத்த ஆஸ்பத்திரி போயிருவோங்க. என்ன என்னாச்சு? வா வா போவோம்.
ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போ காட்வின், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போ.
வரேன் அண்ணா, இரு வரேன் அண்ணா. என்ன ஒன்றும் இல்லையா
நான் அப்பவுமே சொன்னேன், அவன் காருக்குள்ள ஆளே தெரிய மாட்டேங்கான் தெரிய மாட்டேங்கான்னு கேட்கியாடா.
அண்ணா? நானும் குட்டி புளிலாம் சொன்னோம்னா வண்டியை பாயிண்ட் பாயிண்டாக ஓட்டுவான்னு நினச்சேன். இப்படி ஆயிட்டு
ஏடா புலி என்னைக்குடா கார் ஓட்டுச்சு?
அண்ணா நான் விடுறேன். அண்ணா வாணா வாணா, எந்திரிச்சு போனேன், ஆஸ்பத்திரி போனேன்.
ஐயோ ஐயோ, கைத்தாகலாம் தூக்குடா.
அண்ணா வாணா வாணா, இந்த தூக்குறோம்ண்ணே தூக்குறோம்ண்ணே. அண்ணா நீ பார்த்து யாருண்ணே எந்தினே. அண்ணா இருண்ணே, அடுத்த கார் ரெடி பண்ண போனேன்.
வேணாம்ப்பா வேணாம், நானே நடந்தே போய்க்கிறேன்ப்பா, என்னைய விட்டுரு.
இல்லை நீ போயிட்டியா? ஐயோ டாக்டர் டாக்டர் என்ன ஒன்றும் ஆகலையே டாக்டர், எந்திரிங்க டாக்டர்.
பல பேர் டாக்டர் ஆகி என்ன தேடி வருவாங்க, நீனே என்ன டாக்டருக்கு போக வச்சிட்டேப்பா. சார்
டாக்டர் இருங்க டாக்டர், நம்ம ஆஸ்பத்திரிக்கு சேர்த்துருந்தேன் டாக்டர். ஒரு கார் ரெடி பண்ணி தந்தேன் டாக்டர்.
ஒன்றுமே வேண்டாம்ப்பா, நான் நடந்தே போயிருக்கேன்ப்பா.
டாக்டர் பேராங்க டாக்டர். லவ் நண்பா, உனக்கு எதுவும் இல்லைல்ல நண்பா? நண்பா எந்திரி நண்பா, நண்பா வா நண்பா, நம்ம ஆஸ்பத்திரி போவோம்.
மாப்பிள்ள செவனேன்னு நடந்து போயிருப்பேன்.
ஆ
உன் பேச்சை கேட்டு காரில் ஏறினதுக்கு கீழே கொண்டு எனக்கு 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா செலவழிச்சிட்டியப்பா.
அந்த குட்டி புலி தான்.
நானே கிறிஸ்மஸுக்கு சர்ச்சுக்கு போயிருந்தேன்.
சரி கொண்டாங்க. சரி இருங்க டாக்டர், நம்ம அடுத்த கார் ரெடி பண்ணிடுவா.
ஐயோ வேண்டாம், நான் நடந்தே போய்க்கிடுவேன் போ.
ஐயோ எல்லாரும் போயிட்டாங்களே, காரும் இப்படி ஆயிட்ட. ஓ சார், ஏசப்பா சொன்னாங்க யாரையும் நம்பார, கடைசி வந்து விட்டுட்டு போயிடுவாங்கன்னு. இப்போ நம்ம மட்டும் தனியாக இருந்துக்க ஆரம்பிச்சிட்டோமே.
ஏசப்பா, என்னை நம்பியிருக்கிற எல்லாரும் போயிட்டாங்க ஏசப்பா. நான் உங்கள் கையை பிடிச்சா நான் உங்களை விட்டுருவேன். நீங்கள் என் கையை பிடிச்சி என்னை வழி நடத்துங்க ஏசப்பா. திருப்பி வாங்க ஏசப்பா, என் கூட இருங்க ஏசப்பா.
நான் முதலையே சொன்னேன், எல்லாரும் ஒரு நாள் கண்டிப்பாக விட்டுருவாங்க அப்படின்னு. அதே மாதிரி விட்டுட்டாங்க பார்த்தியா? இதே மாதிரி தாங்க நம்ம எல்லாரும் சர்ச்சுக்கு ஃபஸ்ட்டு வரும்போது இல்லை எந்த இடத்துக்கு போனாலும் ஃபஸ்ட்டு ஏசப்பாவை தான் கூட வச்சுருக்கோம். ஆனால் கொஞ்சம் காலம் போக போக ஒவ்வொருத்தரையும் சேர்த்துட்டு ஏசப்பாவை பின்னாடி தள்ளிட்டே போயிட்டுருக்கோம். ஏசப்பா வசனத்துக்கு செவி கொடுக்க மாட்டோம். கடைசியில் சூழ்நிலை இங்கே தான் வந்து முடியும். ஸோ தயவு செய்து மற்றவங்களுக்காக ஏசப்பா விட்டு கொடுக்காதீங்க. Thank you.
தங்கள்.